வேண்டாம், அவைக்கு தான் அந்த இது வந்து பொருந்தும். வேண்டாம், அந்த குற்றம் உள்ள நெஞ்சு தான் குரூ இருக்கும்னு சொல்லினோம். சாப்பிட்டு கொண்டு இந்த காணொலி பார்க்குறீங்களா, அவை வந்து பார்க்காதீங்க, பிறகு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். எழுதி போட்டுருக்காங்க. அது கூட வாசிக்க தெரியாத முட்டாள்கள் தான் இதில் அந்த குப்பையில கொட்டி போட்டு போகிறது. நூறு மீட்டர் தூரத்தில் வந்து அந்த மீள் சுழற்சி மையம் இருக்குது. அதில் கொண்டே குப்பையை கொடுக்க தெரியாமல் இதில் கொட்டிட்டு போவதால் அறிவிட்ட ஜென்மங்கள். இப்போ பிள்ளை பெற்று வளர்க்குற நீங்களுக்கு பேம்பர்ஸை ஒழுங்காக டிஸ்போஸ் பண்ண தெரியாது. பிள்ளை என் பிள்ளையை பெற்று வளர்க்குவோம். மாட்டோட எலும்புகள், அந்த தாடைகள், பல்லு தாடைகள், குப்பை தோட்டம் தான் சொல்லுவாங்க. இது வேறுங்களா ஃபுல்லாக இதுக்கு ஃபுல்லாக அதுக்கு உள்ள முழுக்கவே குப்பை தான். இதுக்கு நிற்கிறவன் நின்றுட்டு அப்படியே ஒரு தள்ளி போட்டு போகலாம் தானே. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு வீதியில நிற்கிறோம். அந்த வீதி பேர் வந்து சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன். என்ன சொன்னால் வந்து அதில் வந்து நிறைய பேருக்கு அது பியோசனம்லாம் இருந்துட்டு அதில் வந்து சொல்ல தேவை நினைக்கிறேன். மேடம் நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்களா, அதை வந்து சில அறிவு கெட்ட யாழ்ப்பாணத்தை ரெண்டு தான் போட்டிருப்பேன். உண்மைதான், அதை வந்து ஒரு சிலருக்கு தான் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தாது. இந்த செயலை செய்து கொண்டிருக்க, இந்த காணொலியில் காட்டுற செயலை செய்து கொண்டிருக்கிறவைக்கு பொருந்தும். அதை வந்து இப்போ இதை இந்த காணொலியை பார்த்துட்டு யாரும் கடுப்பாய் வந்து கொமெண்ட் போடிக்கணுமெண்டா, அப்படியோ அப்படியோ ஒன்று கொமெண்ட் போடிக்கணுமெண்டா, அப்போ தான் அந்த அறிவுகட்ட யாழ்ப்பாணத்தை இருப்பினா வேண்டாம், அவைக்கு தான் அந்த இது வந்து பொருந்தும். வேண்டாம், அந்த குற்றம் உள்ள நெஞ்சு தான் குரூ இருக்கும்னு சொல்லினோம். மற்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், யாரும் சாப்பிட்டு கொண்டு இந்த காணொலி பார்க்குறீங்களா, அவை வந்து பார்க்காதீங்க, பிறகு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். இது வந்து ஒரு என்ன யாழ்ப்பாணம் இருக்கிற ஒரு கேவலமான செயல் சம்பந்தமான ஒரு காணொலியாக தான் இருக்குது. நான் அடிக்கடி போடுற காணொலி தான். இப்போ ரெண்டு மூணு தரம் போட்டிருப்பேன். இன்னும் வந்து அதிகரிச்சு தான் இருக்குது. அதில் வந்து அதையும் காணொலி எடுத்து போடுவோம் வந்து வந்த நான் அப்படியே வந்து காட்டி கொண்டு போகிறேன். நாங்கள் நான் அடிக்கடி போய் வர்ற பாதை தான், அதில் போய் வரவே வந்து இயலாமல் இருக்கும். அதுதான் காட்டி கொண்டு போக முடியும். நிறைய பேருக்கு அப்படி சொன்னோடனே வந்து பாதைகள்லாம் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நான் பாதையை பெருசாக பேர் சொல்லல, நார்மலாக வந்து காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். பார்த்துட்டு உங்க கருத்துக்களை வந்து தரமா சொல்லுங்க. இதில் வந்து அந்த குமுறாக்கள் வந்து உண்மையிலே நம்ம சொன்ன மாதிரி தான் குற்றம் உள்ள நெஞ்சு குருவுக்கு வந்த மாதிரி அந்த செயலை செய்கிறாக்கெல்லாம் வந்து குமுறுவினம். அதை தெளிவாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பழமையாக வந்து இருந்து காய்ச்சி தான் காணொலி போடுறேன். இன்றைக்கி அந்த இடத்துலயே வந்து எடுத்து வடிவாக வந்து காணொலியை காட்டி போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும் சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்க காணிக்க போவோம். ஓகே, இப்படி வந்து நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து இந்த ரோட்டை தான் பார்க்க போகிறீங்க. நான் போய் உங்களுக்கு நல்லா காட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதில் வந்து போயிட்டு தான் இந்த விஷயங்கள் அடிக்கடி காட்டுற விஷயங்கள் தான். இதில் மெதுவாக போய் காட்டிக்கொண்டு நிற்க நின்று காட்ட வேண்டிய இடங்களை வந்து நின்று காட்டி கொண்டு போகிறேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, கழிவுகளை பாருங்களேன், என்ன செய்து வச்சுக்கணும் வந்து முழுக்க கொண்டு வந்து வீதி தான். இங்கே இந்த வீதி இந்த ஒரு ஆட்கள் போய் வர அடிக்கடி நல்ல ஒரு பரபரப்பாக போய் வர்ற வீதி. அதேமா முக்கியமாக சொல்ல போனால் நான் இந்த வீதியில வேலையும் செய்திருந்தேன். இந்த வீதி திருத்த வேலைகளை நானும் வந்து சூப்பர்வைசரை வந்து வேலை செய்திருந்தேன். இப்போ நடக்கிற நிலைமையை பாருங்களேன். அதில் வந்து நான் ஜேசிபி வச்சு தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். இதில் வந்து முக்கியமாக வந்து என்ன குப்பைகள்னு தெரியல. இதை ஒரு குப்பைகள் எல்லாமே வந்து அந்த அரிசி பேக்குகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டு கோழி சட்டைகளை பாருங்களேன், எவ்வளோ கோழி சட்டைகள் இருக்குண்டு. இதெல்லாம் வந்து இதில் போடுறதா வேலை இதை கண்டு உரிய முறையில். அதுவும் வந்து இது எங்கே போடின மண்ணு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை பார்த்தோம்னா இதில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க. அதாவது வந்து இவ்விடத்தில் குப்பை கொட்ட வேண்டாம் என்று சொல்லி யாழ் மாநகர சபை வந்து இங்கே போட் ஒன்று வச்சுக்க பாருங்க.
நூறு மீட்டர் தூரத்தில் மீள் சுழற்சி நிலையத்தில் தரம் பிரித்து வழங்க முடியும் என்று வரை எழுதி போட்டுருக்காங்க. அது கூட வாசிக்க தெரியாத முட்டாள்கள் தான் இதில் அந்த குப்பையில கொட்டி போட்டு போகிறது. இல்லை அந்த முட்டாள்கள்னு சொல்கிறாண்டு குமரி கொண்டு வர்றாக்கள் அந்த குப்பை கொட்டுறாங்க, மற்றவே இல்லைங்க. அதுக்கு முன்னுக்கே வந்து குப்பையை வந்து கொட்டி இருக்குது. அந்த பேரும் போட்டு பெரிய பேர் போட்டு நிலையம் தெரிஞ்சிருக்கு. அடுத்த இப்பிரதேசம் சிசிடிவி கேமராவால் கண்காணிக்கப்படுவதாம். அதை சும்மா போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன். சிசிடிவி கேமராவை காணையில் முதல் ஒன்று இருந்தது, அது பிறகு காணையில் அதையும் கட்டிட்டு போட்டாங்களோ தெரிய ஒரு ஒரு பாருங்க. இது வந்து சும்மா ஒரு சாம்பிள் தான். இப்போ இதில் வந்து நாங்கள் இப்படியே தொடர்ந்து காட்டி கொண்டு போகிறோம். உங்களுக்கு முழுக்க கோழி சட்டை, இந்த இடம் முழுக்கவே கோழி சட்டையாக தான் இருக்கும். நம்ம பொரிக்கின்ற பெட்டிகள், ஏ பாவிச்ச சாப்பாடுகள் மிச்சம், இதெல்லாம் நூடுல்ஸ் எல்லாம் கொண்டு போட்டு பாருங்க. இதுக்கு முழுக்கவே வந்து கோழி சட்டைகளும் வந்து குப்பைகளும் வந்து அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏ காட்டிக்கொண்டு இதில் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த முதல் சுழற்சி மையம் நூறு மீட்டர் தூரம், இதுலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் வந்து அந்த முதல் சுழற்சி மையம் இருக்குது. அதில் கொண்டே குப்பையை கொடுக்க தெரியாமல் இதில் கொட்டிட்டு போவதால் அறிவிட்ட ஜென்மங்கள். இந்த குப்பையை என்னென்னு கொடுக்குற அந்த கோழிகள் அதுகள் கள்ள மாடுகள் அடிக்கிற ஜென்மங்களே ரெண்டு குப்பையை கொண்டே கொடுக்குங்க. கொடுக்காதுகள் தானே, இப்படி தான் கொட்டி போட்டு போவீங்கன்னா கோவம் பெறாக்களே கோவம் பெறட்டும், பிரச்சனை இல்லை. இதில் வந்து பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் தூரம் போக மீன் சந்தை எல்லாம் பெறும். அதுக்கு முன்னுக்கு எல்லாம் மீன் சந்தை இருக்கே, அதில் தொழில் செய்கிற இடமே அப்படியெல்லாம் பார்க்காதுகள் எல்லாம் வந்து கொண்டு வந்து கொட்டிட்டு போங்க. அதில் வந்து ஒரு பாலம் ஒன்று போகுது. பாலம் ஒன்று வந்து கடலில் கலக்கிற இடம். அங்கால இந்த தண்ணி வந்து இங்கே வந்து அப்படியே கடலுக்கு வந்து கலக்குது. இங்கே அந்த இதுக்கே வந்து கொண்டு வந்து எல்லாம் கொட்டி கிடக்கு பாருங்க. போத்தல்கள் வந்து எக்கச்சக்கமான ஐட்டங்களை வந்து கொண்டு வந்து அப்படியே விசிறி விட்டு கிடக்கு. எப்படியா நாக்களை என்ன சொல்கிறேன், நான் போட்ட தம்ப்நெயில் ஹெட்டிங் வந்து சரியாக தான் இருக்கு. அதில் வந்து பிழை சொல்றதுக்கு வந்து ஒருத்தருக்குமே இருக்காது. இந்த மாநகர சபை டிராக்டர்கள் போகுது பாருங்க. இதெல்லாம் வந்து குப்பைகள் சேகரித்து கொண்டு வந்து கொட்டிட்டு போகுதுங்க. இதில் இருக்கிறான் அந்த மீள் சுழற்சி நிலையம். அதில் வந்து கொண்டே கொடுத்தா வந்து வந்து பெற்றுக்கொள்ள போயிடும். அதுக்கு வந்து ஊழியர்கள் இருக்கணும். மற்ற வந்து வீடுகளில் இருக்கிறார்கள் வந்து கட்டி வெளியில வச்சா அதில் வந்து எடுத்து கொண்டு போகிறோம். எங்க வீட்டையெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒரு விதமான வாகனங்கள் வந்து தெரியுது. அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாது. கொண்டு வந்து கள்ள மாடுகளையும் இதுலையும் அடிச்சு போட்டு தான் போடுறாங்க கூட. அதான் உண்மையான நடக்குது. இதில் யார் போடினோ யார் போடினோன்னு தெரியாது. அப்படியான இதுகள் வந்து நிறைய நடக்குது. அங்காளையும் போய் தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். நான் போய் அப்படியே போகிற இடத்துல தான் இது நடக்கிறது. அடிக்கடி நானும் காணொலி போட்டிருக்கிறேன். இது வந்து மாறுறது இல்லை. இதில் வந்து அந்த குப்பை போடுற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தாலே இதில் வந்து முதல் சுழற்சி நிலையம் இருக்குது. இதில் குப்பை போடுற ஆட்களுக்கு தெரியும், அதில் இருக்குன்னு தெரியும். அதுக்கு முன்னுக்கு போடுற இல்லைன்னா குடிவட்டு போவோம். அதில் பெரிய சிசிடிவி கேமரா இருக்குது. குடிவட்டு போகுந்தால அதுக்கு முன்னால் வந்து போடுற மற்ற இடங்கள்ல வந்து போடக்கூடாது. இதுதான் இங்கெல்லாம் அந்த மெயினான இடங்கள். இப்போ பாருங்களேன் காட்டுறேன். இது முழுக்க வந்து கோழி சட்டை. இதில் கண்ணீரை நின்று காட்டினா உங்களை பார்க்குறவங்களுக்கு அறிவு இருக்கும். அதில் மெதுவாக காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. இது ஃபுல்லாக வந்து கோழி சட்டைகள் இந்த லைன் முழுக்கவே. இதில் ரோட்டால் போய் வரல. அது மாதிரி இப்போ மழை சீசன் தொடங்க போகுது. ஏற்கனவே சும்மா மழை தூரி கொண்டு வந்தது. ஃப்ரிட்ஜ் பட்டிகள் மழை தூரி கொண்டு வரைக்கே வந்து அவ்வளோத்துக்கு ஒரு துர்நாற்றம், சரியான ஒரு துர்நாற்றம். இந்த கரையால் நான் போகலை. இப்போ வீடியோ எடுக்கிறதால வந்து இப்படி போய் கொள்கிறேன். அது வந்து நின்று நிதானமாக காட்டையில் ஏனென்றால் நிதானமாக காட்டைக்கு உங்களை பார்க்கறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த கேளங்கிட்ட செயல்களை செய்கிறதுக்கு ஏண்டாப்பா உங்களுக்கு கோழிகள் விற்கிறீர்கள், வருமானம் பெறுது. இங்கே பாருங்க குப்பையில இவ்வளவு கொண்டு வந்து மூட்டை மூட்டையாக அரிஞ்சு விட்டு கிடக்கு. கோழிகளை விற்கிறீர்கள், வருமானம் பெறுதுண்டா அதுக்குரிய ஒரு கொஞ்சம் காசை கொடுத்து அதை ஒரு உரிய இடமா வந்து அகற்ற தெரியாதோ. மற்ற இன்னொரு விஷயங்களும் பார்த்தேன், இந்த குழந்தைகள் இந்த பெம்பஸ்கள் அது இதுகள் இங்கே பாருங்களேன். இதுக்கெல்லாம் முழுக்க அந்த கோழி கழிவுகள் அந்த கழிவுகள் தான் இதுக்கு ஃபுல்லாக கொண்டு வந்து போடுறது. இப்போ ஃபுல்லாகவே அந்த கழிவுகள் தான் இருக்குது பாருங்க. ஆள் நின்று காட்டவும் எனக்கே நிற்க ஒரு மாதிரி இருக்குது, மாட்டி கொண்டு வருது. அவ்வளோத்துக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். மற்ற அந்த போத்தல்கள் எல்லாம் கொண்டு வந்து இல்லை நவீன மழை காலங்களுக்கு அதெல்லாம் கடலுக்கு, இந்த பக்கத்தில் கடல் இருக்குது, கடலுக்கு தான் போய் சேர போகுது. மற்ற இதுக்கு தொழில்களுக்கு திரியிறார்கள், நாங்களும் ஒரு சந்தை இருக்குது. இதுகளுக்கு தொழிலுக்கு திரியிறாக்களுக்கு இதெல்லாம் நடந்திருப்பினா அவைக்கு நோய் வாய்கள் வரும். நோய்க்கு ஒன்றுமே யோசிக்காது. இந்த குழந்தைகள்ட்ட பெம்பர்ஸில் கொண்டு வந்து போடுறீங்களே இப்போ, ஏண்டாப்பா பெம்பர்ஸில் கொண்டு வந்து போடுறீங்களே? இதில் ஒரு பிள்ளை பெற்று வளர்க்குற நீங்களுக்கு பெம்பர்ஸை ஒழுங்காக டிஸ்போஸ் பண்ண தெரியாது, பிள்ளை என் பிள்ளையை பெற்று வளர்க்குவோம். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் எல்லாம் கொண்டு வந்து போடினோம். இதில் வந்து ஒரு மீன் சந்தை வருது. இப்போ மீன் சந்தையை காட்டணுன்னே எல்லாருக்கும் அந்த இடம் பிடிபட்டிருக்கும், என்ன இடம் வந்து பிடிபட்டிருக்கும். இப்போ வேற வழி இல்லை, அதை சொல்லத்தான் வேணும். இந்த சந்தை இருக்குது, அதுக்கு பக்கத்துல இந்த குப்பையில கொட்டியலன்றதையும் சொல்லத்தான் வேணும். தெரிஞ்சுதான் குப்பை போடுறாக்களும் போட்டு கொண்டிருக்கணும். அந்த சந்தை வாசல்லையே போடுறாக்கள் இருக்கணும். அதில் வந்து ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய கேவலமான வேலை உண்டு. ஒரு குப்பை உங்களோட வீடுகளுக்கு கொண்டு வந்து போய் குப்பையில கொட்டினா எப்படி இருக்கும்? இதில் எத்தனை மக்கள் போய் வருது, எத்தனை பேர் அதை முகஞ்சொலிச்சு கொண்டு போய் சொல்லுங்க பார்ப்போம். புளுத்த நாத்தம் கொண்டு அடிக்கும். இதில் ரெண்டு சந்தை இருக்குது. சந்தையை காட்டினா மேலே வேலாம் விலையெல்லாம் காய விடுறது, அந்த விலையில் காய விடையலுமோ சொல்லுங்க பார்ப்போம். இப்படியான இடத்துல வந்து விலை வந்து காய விடையலுமோ, ஒன்றுமே காய விடையலாது. மற்ற இரவு நேரங்களெல்லாம் பெரிய நேரெல்லாம் நிற்கும், முப்பது ஜகமான அடிபட்டு அந்த நேரம் தான் கொட்டி போட்டு போவாங்க விசரங்கள். இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு அந்த லைனுக்கு பாருங்களேன். இந்த சைட் தான் கூட கொட்டுப்படுறது. முழுக்க வந்து அப்படியே தள்ளி விட்டு போடுவாங்க. இங்கே முழுக்க கோழி கழிவு எலும்புகள் எல்லாம் இருக்கு. நான் ஏற்கனவே வீடு காணொலி காடி இருந்தாங்க, இதெல்லாம் கட்டி போட்டு சப்பில கட்டி போட்டு கொண்டு வந்து போட்டு கிடக்கு. வீட்டு கழிவுல வீட்டு வாசல்ல கட்டி வைக்க வந்து இங்கே எல்லாம் ஒரு பேக்கெல்லாம் எரிஞ்சிருக்கு பாருங்க. வீட்டு வாசல்ல கட்டி வைக்க வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். அப்படித்தான் இங்க நடக்கிறது, அநேகமான இடங்கள தான் நடக்கிறது. நான் சில இடங்களை ஊர்வலம் சுத்தி காட்டிய கூடி காட்டியிருந்தேன் எவ்வளவு குப்பைகள் இதில் கொண்டு போய் குச்சி கிடக்குன்னு. டயருகள் அதுகள் இதுகள் வந்து ஏதோ குப்பை தொட்டி மாதிரி இதுல வந்து குமிச்சு கிடக்கு அவ்வளோத்துக்கு. பக்கத்துல வந்து கடல் இருக்குது, மீன்பிடி நடக்கிற இடங்கள், இங்கே படகுகள் எல்லாமே இருக்குது. அதில் வந்து இவ்வளவு குறிச்சு இங்கே அதில் அந்த மரங்கள் எல்லாம் ஒரு இதுக்கு நிழல் தரணும் வந்து மரங்கள் இருந்தது. அந்த மரமே பட்டு போகும்போது அவங்க கொட்டுற குப்பையால்.
இதில் ஒரு பாலம் ஒன்று வருது, அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி. இந்த நேரங்கள் ஆக்கள்கிட்ட பேட்டியெல்லாம் எடுக்க இயலாது. இதில் நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். இந்த மாட்டோட எலும்புகள், அந்த தாடைகள், பல்லு தாடைகள், எலும்புகள் எல்லாமே வந்து எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. எல்லாமே இங்கே மழை தண்ணியோட அப்படியே உள்ள கடலுக்கு தான் போகும், வெளியில வேற அது கடலுக்கு தான் போகும். அங்கே ஃபுல்லாக நிறைய எலும்புகள் இருக்குது அங்கே. அதுல எல்லாம் நிறைய அப்படியே இந்த மனித எலும்பு தொகுதிகள் இருந்த மாதிரி இதுக்கு முழுக்க மாட்டு எலும்பு தொகுதிகள் இருக்கும். அப்படிதான் முழுக்க கொண்டு வந்து அடிச்சு போட்டு இதில் கொண்டு வந்து போட்டுட்டு போகிறது. ஏ டயர்கள், சீட்டுகள், அதுகள் இது வந்து நடு ரோட்டுக்கு வந்துடும். கொஞ்ச நாள்ல வந்து நடு ரோட்லேயும் குப்பையை கொட்டி போட்டு போயிடும். அவ்வளோத்துக்கு வந்து இருக்கும். இதால் வந்து மக்கள் போய் வர்றது அதை இது என்று ஒன்றும் யோசிக்கிறீங்கள. இங்க பாருங்க, இந்த பாதையில பார்த்தோன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறேன் பாதை மறைச்சிட்டேன்னு சொல்கிறேன். நான் எல்லாருமே எப்படி பட்டிருக்கும் என்ன பாதைன்ட்டு. அவ்வளோத்துக்கு ஒரு கேவலமான வேலை தான் நடந்து கொண்டிருக்குது. மத்தியான நேரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறதால சன நடமாட்டம் குறைவாக இருக்குது. மற்றும் இது ஒரு முக்கியமான பாதை. ஏ இதில் எல்லாம் பாருங்களேன், மதவுக்கு எல்லாம் எக்கச்சக்கமாக அரைஞ்சு விட்டு கிடக்கு. மழை நேரங்கள்ல இந்த டிவி, ஃப்ரிட்ஜ் டப்பாக்களை கொண்டு வந்து போடுறதால நுழம்புகள் தேங்கும், எத்தனை நோயல் வரும். இந்த ரோட்டை அப்படியே லைனுக்கு காட்டி கொண்டு போக போறோம். இந்த குளம் தான் இந்த சரியான ஒரு கேவலமான இடம். ஃபுல்லாக பாருங்களேன், முழுக்களும் வந்து ஒரு சரியான கேவலமான நிலையில வச்சிருக்கு. இது ஃபுல்லாக வந்து குப்பையெல்லாம் கொட்டி கிடக்கு. இந்த லைனுக்கு வேற வேற சரியாக அதிகமாக இருக்கு. குப்பைகள் கொட்டுற வீதம் வந்து சரியா அதிகமாக இருக்கு. அவ்வளோத்துக்கு வந்து குப்பையில அள்ளி இறைச்சி கொண்டு இருக்கிறாங்க. வந்து இரவு இரவா வந்து அள்ளி இறைச்சி கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளோத்துக்கு வந்து கொட்டி கொண்டு போயிடும். இதுகளுக்கெல்லாம் பாருங்களேன், இது முழுக்கவே வந்து எப்படி கேவலமாக கிடக்குண்டு. ஒரு ஒரு வீதி, மக்கள் பிரயாணிக்கிற வீதி என்ற ஒரு எண்ணம் சிந்தனை ஒன்றுமே இல்லை. அதுக்கு ஒரு அறிவே இல்லாத ஆட்கள் தான் இப்படி செய்கிற ஆட்களாக இருப்பினும். அங்கே வாகனங்கள் போய் வந்து கொண்டிருக்குது. இந்த நேரத்தை மழைகள் பெய்யக்க எவ்வளோ கேவலமாக இருக்கும், எவ்வளோ துர்நாற்றங்கள் வீசும். பாருங்க, இதுக்கு உரிய நடவடிக்கை ஏதாவது மாகாண சபை துப்புரவு செய்யலை இதண்டையிலன்னு சொல்லல எங்களால். ஏன்டா வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் இப்படி ரோட்டு வழியை குப்பரைஞ்சு கொண்டு போய்க்க அவைக்கு வந்து இதை க்ளீன் பண்ணி எவ்வளோ எப்படி எப்படி க்ளீன் பண்ணி கொண்டு போகிறது? அவையும் பாவம் தானே, அவர்களும் என்ன ஒரு மனுஷர்கள் தானே. நீங்கள் ரோட்டில் கொண்டு எறிஞ்சு கொண்டு போய் வீட்டில் கட்டி வைக்கிறது தான் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். அது சரி, என்ன நீங்கள் ரோட்டில் எறிகிறதையும் அவங்களை க்ளீன் பண்ணுறேன்டா அவங்களுக்கு ஒரு வேலை வழி இல்லையே. இதானே வேலை, நீங்கள் எறிஞ்சு கொண்டு இருக்கிறதுக்கு அவங்க க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறது. அவங்களை ஏற்கனவே க்ளீன் பண்ண அவங்க பிறகு பிறகு இன்னும் அதிகமாக கொட்ட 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 தானே அவங்க அப்படியே விட்டுட்டாங்க, கண்டுக்காம விட்டுட்டாங்க. இது என்ன செய்யறதுன்னு அவங்க அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாங்க. பாருங்க, இப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் போய் காட்டி கொள்றாங்க. கொஞ்சம் தூரத்தில் குறைஞ்சிரும், பிறகு திருப்பி கூடும். இதுகளுக்கெல்லாம் எவ்வளோ கிடக்குண்டு அந்த அளவுக்கு அதிகமாக வந்து குப்பைகள் வந்து கொட்டப்பட்டு கிடக்குது. பெம்பர்ஸுகள், நிறைய பெம்பர்ஸுகள். நான் முதல் கேட்ட கேள்வி சரிதான். ஒரு குழந்தை பிள்ளை பெம்பர்ஸுகளையே வீட்டை வெட்டி புதைக்க இயலாது, அப்படி ஒன்றும் செய்யலான்னு கேட்டாங்க. இது என்ன கொழும்பா அப்பா, இந்த வீட்டில் நிலம் இல்லைன்னு சொல்றது இது அவ்வளோதுக்கு ஒரு ஒழுங்கா இரண்டையிலான்னு சொல்கிறாக்கள் ஏன்டா அப்போ உங்களுக்கு குழந்தை குட்டி உங்களுக்கு ஏன் உங்களோட வீடுகளில் கொண்டு வந்து கொட்டணும், இதில் அள்ளி கொண்டு வந்து கொட்டுறார்கள் இந்த வீடுகளை படு கொட்டணும். நாங்களும் வந்து தப்பு செய்கிறோம். நான் கூட செய்திருக்கேன். டோவி பேப்பரை சாப்பிட்டு எறிஞ்சு விட்டு போகிறோம், அப்படியே எறிஞ்சு விட்டு போகிறோம். அதுதான் முதல் தப்பு. அதுலேருந்து தான் இந்த பெரிய விஷயங்கள் வந்து கொண்டிருக்குது. ஒரு ரோட்டண்டு கூடி இல்லை, ஆட்கள் பொதுமக்கள் போய் வர ரோட்டண்டு கூடி இல்லை, இவ்வளவு குப்பையில கொண்டு வந்து கொட்டுறோமே, அது கோழி கழிவுகள் துர்நாற்றம் வீசுமே, இப்படி ஒரு எண்ணம் சிந்தனை, ஒரு மண்டையில ஒரு சொட்டு அறிவுகள் ஒன்றுமே இல்லாத ஆட்கள். இங்கே இது அடுத்த பாலம் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க. இந்த பாலம் முழுக்க வந்து இதுகளெல்லாம் பேத்தனமா தண்ணியோட மங்கால கடல் பக்கம் அங்கெல்லாம் அட்டை பண்ணி எல்லாம் இருக்குது. அட்டை ப கடைசி அட்டை குப்பையை தான் சாப்பிடணும். இங்கே அங்காளி பக்கம் எல்லாம் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி காட்டுறோம். இது ஃபுல்லாக வந்து குப்பையெல்லாம் தான் இருக்குது. அதே மாதிரி இங்காலையும் பாருங்க, இந்த பக்கமும் வந்து எக்கச்சக்கமாக கிரைண்டர், கப்புகள், தூக்குவாளிகள் எதண்டு இல்லை, எல்லாம் கிடக்கு. சகல குப்பையும் இருக்கு. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கால அந்த குப்பை சேகரிச்ச நிலையம் அதில் இருக்குது, அது காட்டினால். அதே மாதிரி அந்த சேகரித்த குப்பையில கொண்டே கொட்டுற கலுண்டாவளி கிட்டத்த சொல்லிட்டேன். சரி பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே என்ன சொல்லாமல் இருக்க ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். அந்த குப்பை கொட்டுற இடமும் இருக்கு. அப்போ அந்த அந்த இடங்கள் இருக்கிறனால இந்த வீதியம் வந்து குப்பை கொட்டுற வீதியம் நினைச்சதுகளோ தெரியாது எருமை மாடுகள். அதனால தான் இதில் கொண்டு வந்து போட்டு போதில் தெரியல. பாருங்க, இதில் நிறைய பேர் சொல்வீர்கள் தம்பி என்ன இப்படி ஏசுறேன். உண்மையிலே இப்படி ஏசினாலும் அதுக்கு வந்து இதுக்கு மேலால ஏசுகிறதுக்கு தகுதியான ஆட்கள் தான் இப்படியான ஆட்கள். இப்படி இவ்வளோ குப்பையில கொண்டு வந்து ரோட்டு வழி எறிஞ்சு போட்டு போகிற ஆட்கள் வந்து உண்மையிலே நான் இந்த கோம்பையெல்லாம் வீட்டை வெட்டி புதைக்கிறேன். நான் அதுகளை குறி கொண்டு வந்து எறிஞ்சு வச்சுக்கிறேன்டா. அது உக்கி வந்தேன் வாழை. இங்கே வாழை சருகுகள், தென்னோலியல் பாருங்க, அப்படியே லைனுக்கு போவோம். இதுதான் அதிகமாக இருக்குது. நான் இன்னும் என்ன சும்மா நோமலா நோமலா வீடியோ போட்டு கொண்டு வந்தேன் நான். ஆனால் திரும்ப எப்படியும் இந்த வீடியோ பார்த்து மொத்தம் திருந்த போகிறதில்லை. இந்த வீடியோ பார்த்து திருப்பி இங்கே வந்து குப்பையில கொட்டிக்கணும் போகிறேன். நான் திருந்துறதுக்கு அவ்வளோத்துக்கு வாய்ப்பு இல்லை. திருந்தாத ஜென்மங்கள் தான் இப்படி செய்கிறேன்னு சொல்லலாம். டயர்களை பாருங்க, எவ்வளோ டயர் டியூப்புகள். நினைக்கிறேன் யாரோ சைக்கிள் கடைக்காரன் போல கிடக்கு. எக்கச்சக்கமாக டயர் டியூப் எல்லாம் கொண்டு வந்து எறிஞ்சு கிடக்கு. படங்கள், சாமி படங்கள் அப்படி கிடக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் பட்டியலை பார்க்கணும். இந்தியா இந்த இருந்தாலும் அந்த நான் நினைக்கிறேன் இந்த ஃப்ரிட்ஜுகள் திருத்துற இடத்துல தான் இவ்வளோ ஃப்ரிட்ஜ் பட்டியல் வரும். இல்லாட்டிக்கு இவ்வளோ ஃப்ரிட்ஜ் பட்டியல் வரும். இங்கே எப்படி கேவலமாக கிடக்குண்டு. திருப்பவும் சொல்கிறேன், யாரும் சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா இந்த காணொலி வந்து தயவு செய்து பார்க்காதீங்கோ, என்ன குறை சொல்லாதீங்கோ. தம்பி என்ன நான் சாப்பிட்டு கொண்டு பார்த்துட்டு நீ என்ன இப்படி போட்டு நீ என்று குறை சொல்லாதீங்கோ. இது வந்து நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறால வந்து யாழ்ப்பாணத்தை மட்டும் பற்றி கதைக்கிறேன். தான் தமிழ்லையும் வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி போட்டேன். இதே வெளி இடங்களில் போய் கண்ட ரெண்டா அதுகளை எடுத்து போட்டேக்க அந்த ஊரை பற்றி போகிறேன். நீ என்ன யாழ்ப்பாணத்தை மட்டும் குறை சொல்கிற, வெளியிடங்கள்ல போடுற இல்லையோ, வெளியூர்காரரும் போடுவாங்க தானே, யாழ்ப்பாணத்தாக்கள் மட்டும் அப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால், நான் யாழ்ப்பாணத்துல நான் இந்த ரோட்ல போய் வர்றேன், அந்த ரோட்ல நான் பார்க்கறத பற்றி கதைக்கிறேன். இதே வெளியிடங்கள்ல வந்து நிறைய பேர் போய் வருவீர்கள், அந்த இடங்கள்ல நிறைய பேர் பார்ப்பீங்க. அந்த இடங்களுக்கு போனேன்டா, நானும் அந்த இடங்களுக்கு போனேன்டா அந்த இடத்துல இருக்கிறத பற்றி நான் வந்து சொல்லிக் கொள்றேன், காட்டி போட்டுக்கொள்றேன். அப்படி ஒரு கேவலமான இது நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் அதிகம் நினைக்கிறேன், இந்த ரோட்டு தான் சரியான அதிகம் நினைக்கிறேன். போகிற வீதியை நாசமாக்குறது வந்து இந்த இடம் மட்டும் தான் நினைக்கிறேன். இங்கே இதில் இனிமேல் திக்கி திக்கா வரும், கொஞ்சம் தூரம் போக அப்படி வந்து திக்கி திக்கா நிறைய இடங்கள்ல கிடக்கும். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இருக்காது. குடியிருப்புகள் இருக்கும், தொழில் செய்கிற இடங்கள். இந்த சந்தைக்கு பக்கத்தில் அப்படி போட்டால் என்ன நிலைமை? இது வந்து ஒரு சரியான ஒரு கேவலமான வேலைன்னு சொல்லலாம். நான் அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் அப்படியே தொடர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இதில் வந்து இல்லை, குப்பைகள் இல்லை. இது வந்து வந்த இடங்களை வந்து காட்டிக் கொள்றீங்களா, வயல் நிலங்கள் எல்லாம் உழுதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். வேண்டாம், மழைகள் வந்து பெய்து கொண்டிருக்கிறதால அதான் முறை முதல் பிரச்சனை. அந்த மழைகள் பெய்யும்போது போக முடியல, அவ்வளோத்துக்கு சரியான ஒரு நாத்தமாக கிடக்கு, சரியான கேவலமான ஒரு நாத்தமாக இருக்குது சொல்லலாம். எல்லாம் வயல் நிலங்கள், இதுகளுக்கே கொண்டு வந்து எறிஞ்சு போட்டு போவாங்க செம்மறியை. இப்படியே நாங்கள் நேர பார்த்து கொண்டு உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இதில் கொஞ்சம் தூரம் வெறும் பாருங்க, எங்கெங்க அந்த மறைவாண்டு கொட்டையிலுமோ அங்கங்கே கொட்டி போட்டு போவாங்க. இதில் வந்து அந்த குப்பைகளுக்கு வந்து இருக்கிறதெல்லாம் பொறுக்கி நிறைய பேர் வந்து அந்த இரும்பு வேலைதெல்லாம் போட்டிருந்தா அங்கே அங்காளி பக்கம் எல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் பொறுக்கி விற்கிறாக்களும் இருக்கணும். எங்கால திக்கி திக்கா வேற பாருங்க. ஓ, நிறைய வாளிகள் அதுகள் இதுகள் உண்டு, தகரங்கள் பாருங்க. இந்த லைனுக்கு குப்பை தான் இருக்கு, ஃபுல்லாக வந்து குப்பைகள் தான். ஏ எலும்பெல்லாம் கிடக்கு பாருங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு குடியிருப்பு முன்னு வீடுகள் இருந்தால் நல்லா, வீடுகள் இல்லை, வீடுகள் இருந்தால் அதுகளுக்கு முன்னாலேயும் போட்டுட்டு போவாங்க, வீட்டு வாசல்லையும் குறைஞ்சி போட்டு போவாங்க. கிடக்கு நல்ல மரங்கள் கரையில வளர்ந்து கொண்டு இருக்கு. இப்படியான மரங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கு. அதுக்குள்ள அந்த குப்பையில போட்டு அது என்ன உப்புற குப்பையில இல்லையே, இங்கே இந்த ஃப்ரிட்ஜ் பெட்டியெல்லாம் உடைச்சு எடுத்து கிடக்கு பாருங்க. யாரோ உடைச்சு எடுத்துக்கொண்டு போயிருக்கணும். இதையும் வந்து காட்டி கொண்டு போறேன். ஏகப்பட்டது பனை மரங்கள், ஒரு மரங்கள் இருக்கிற ஏகப்பட்ட கிடக்கு இந்த லைன் முழுக்க. இது குப்பை ரோட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க நேரா பாருங்க, முன்னுக்கு ஒரு எதிர வாகனங்கள் வரும், அதில் காட்டுற அந்த மாநகர சபை வாகனங்கள் ஒவ்வொரு இடங்களா போய் குப்பை சேகரிச்சு அந்த இடத்துல முன் சுழற்சி நிலையத்துல எல்லாம் போய் பதிஞ்சு அங்கே வந்து அந்த உப்புற குப்பையில எல்லாம் பிரிப்பினோம். பிரிச்சு எல்லாம் எடுத்துட்டு மற்றதுல கொண்டே கொட்டுற, அந்த உப்பாத குப்பையில கொண்டே அந்த கல்லுண்டா இதுல வந்து கொட்டுற. இங்கே ஒரு மரங்கள் இருக்குல்லையும் பாருங்க இருக்குது. இங்கே இதுல வந்து ஃப்ரிட்ஜ் பெட்டியில பாருங்களேன், யாராவது அந்த ஃப்ரிட்ஜ் திருத்துற கடைக்காரங்களா தான் இருக்கும், அவங்க வேலையை தான் இருக்கும் போல இருக்கு. எத்தனை கடை கண்டு இந்த மாநகர சபை வாகனங்கள்லாம் இல்லை வெறும் பாருங்க, முன்னுக்கு காட்டுறேன். இந்த வாகனங்கள் தான் எல்லாம் குப்பையெல்லாம் கொண்டு வந்து அங்கெல்லாம் கொட்டிட்டு போயினாங்க. அதெல்லாம் மூடித்தான் கொண்டு போகிறாங்க. சில நேரங்களில் அதுலேயும் வந்து சில தவறுகள் நடக்குது, அதையும் சொல்லணும். சில தவறுகள் நடக்கும். என்னென்றால் சில பேர் கொண்டு போயினும் மேலேருந்து உறவாக்கள் சில ரோட்டில் விழும், அதாலேயும் இந்த ரோட்டில் விழுகிறது சிலதுகள் இருக்குது. அப்படியான தவறுகள் வந்து நடக்குது. அதில் வந்து நான் நேர கண்ணால் கண்ட இதை தான் சொல்கிறேன். இதில் வந்து சில பேர் அப்படியே நோம்பலாக கொண்டு போய் ரோட்டில் விழுந்தது இருக்குது. கட்டாயம் வந்து அவையிலேயும் சில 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 பிள்ளைகள் இருக்கும். அவை வந்து பிள்ளையே செய்யலை அப்படி வந்து சொல்கிறேன். அப்படியான இதெல்லாம் இருக்கு. ஒரு முறை தான் இந்த ரோட்டில் தான் அப்படியே ஃபுல்லாக லைனுக்கு ரோடு லைனுக்கு வந்தால் வேண்டிய வாகனத்தை வந்து குப்பை விட்டு கிடந்தது. அதெல்லாம் தண்டி எல்லாம் இதாக போனோம். அப்போ தான் இந்த மூடி கொண்டு போகிற அதெல்லாம் கதைச்சு நிறைய இதெல்லாம் நடந்திருந்தது. ஆனால் இந்த இது வந்து இப்போ காலங்காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கு. நாங்கள் எல்லாம் வேலை செய்யக்க அந்த வேலை செய்கிற இடத்துல எல்லாம் போட்டு போனோம். நான் அடிக்கடி காணொலியில அதுதான் சொல்றது. ஏன்னா இந்த ரோட்ல நான் கூட கதைக்கிற காரணம் இந்த ரோட்ல தான் வேலை செய்தேன். அதில் வந்து எல்லாம் கரங்கள் எல்லாம் அடுக்கி போட்டு போவோம். அதுக்கு மேலெல்லாம் கொண்டு வந்து கோழி சட்டியை போட்டுட்டாங்க. அப்போ வந்து குறைவுன்னு சொல்றாங்க, உலகத்துக்கு இல்லை. இப்போ வேற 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 கூடிக்கொண்டே இருக்குது. போட்டு ஒரு இப்போ ஒரு நாளைக்கு ஒருத்தன் பார்த்துட்டு போய் அடுத்த அவனும் கொண்டு வந்து போடுறான். அப்படியே வந்து இதில் குப்பை போட்டுருக்கு தானேன்னுட்டு பார்த்து கொண்டு போ பார்த்துட்டு வந்து போட்டு கொண்டே இருக்கிறாங்க. அப்படியான ஒரு இது தான் நடந்து கொண்டு இருக்குது. போய்க்க அந்த ரோட்டை அப்படியே ஃபுல்லாக அவங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வேறு குப்பை. நீங்கள் ஜோசியில் தம்பி குப்பை இஞ்சால வரையிலேன்ட்டு போகிறோங்க. அதில் அந்த அங்கால முன்னுக்கு கூட வேணாம். அந்த சந்தையடியில நல்லா கூட இருந்தது. இங்கால வரைக்கும் இன்னும் கொஞ்சத்தில் வந்து வெறும் அது உங்களுக்கு காட்டி கொள்கிறேன். நீங்கள் குறிப்பாக வந்து இங்கே வந்துட்டோம் நாங்கள். அந்த இதான் அந்த இங்கேயும் ஒன்று இருக்குது. அந்த குப்பைகள் பசலையாக மாத்திர இடம் இதுலேயும் ஒன்று இருக்குது. அங்கால போனால் தான் அந்த குப்பை கொட்டுற இடம் பெறும். அது அடிக்கடி அந்த எரிஞ்சு புகையெல்லாம் பெறுறது. ரெண்டாய் வெளியே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. பேரை சொல்லாமட்டும் ஒரு யோசனை இல்லை தானே. ஆரம்பத்தில் அப்படிதான் கழிச்சிருந்தேன், நான் பேர் சொல்ல மாட்டேன்ட்டு. நிறைய பேருக்கு இந்த வீதியை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு என்ன வீதி என்னன்ட்டு. இங்கே அதில் பாதை வருது. இதில் கொஞ்சம் க்ளீனாக கிடக்கு. ஏன்னா இது கொஞ்சம் வெளி பிரதேசங்கள் தானே, அப்போ நம்ம மறைவா கொட்டே இல்லாத நின்று வரையில அதுக்கு தான் நான் ஓட்டுறாங்க. ஏன்னா என்னென்னு என்ன இடம் ஏன் என்ன அதற்கு ஓட்டுறவங்க என்ன பிரச்சனை தெரியாது. இங்கே இந்த இந்த இதில் திரும்புது பாருங்க, இதுதான் அந்த குப்பை கொட்டுற இடம். இங்கே தான் பிரதேச வாகனங்கள் மாநகர வாகனங்கள் வந்து கொட்டிட்டு போகும். இப்படி நிறைய இடங்கள் இருக்கும் இப்படியான இடங்கள். இதெல்லாம் அதுக்காங்க. இதெல்லாம் மழை பெய்தா ஃபுல்லாக தண்ணியாக போயிடும். தண்ணிக்கெல்லாம் இந்த குப்பைகள் இருந்தால் என்ன நிலைமைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சரியான ஒரு கேவலமாக இருக்கும். இதுக்கு பின்னால் தான் அந்த குப்பை கொட்டுற இடம் இருக்குது. சில நேரமாக வாலி பக்கம் அது இதில் வந்து பார்த்தா தெரியாது. உள்ளே போய் எடுக்க காணிக்க அனுமதி இல்லை. இந்தியாவில் வெறும் பாருங்க, கொஞ்சத்தில் இங்கே கண்ணாடிகள் அதெல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சத்தில் வெறும் குப்பைகள். இங்கே அந்த மரங்கள் நடுறதுக்காகவும் எல்லாம் சில கிண்டி எல்லாம் வச்சுன்னா வந்ததுக்கு எல்லாம் குப்பையை போட்டு போகிறாங்க. பாவி இங்கே வந்து இப்போ மழைகள் வந்து கொஞ்சம் இந்த நீ வந்து விதைக்கிற காலங்கள் வந்துட்டு மழைகள் பெய்து கொண்டிருக்குது. அதான் கொஞ்சம் தண்ணிகள் இருக்குது. இங்கே அடுத்த இடத்துல பாருங்க, இங்கே இங்கே வந்து திக்கி திக்காத்தான் இருக்கு. போஸ்டர் இருக்குல்ல, அது இருக்கலையாண்டு இங்கே மரங்கள் இருக்கலையாண்டு திக்கி திக்கா இருக்குது. இதுல இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இதுக்கு இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷாக போட்டான்னு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பழசுகளை தான் இதுகளுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் போட்டு கொண்டு இருக்காங்க இன்னும் கொஞ்ச தூரத்தில் காட்டுவாங்க, ரொம்ப பெரிய இடம் வந்து. இங்கே திக்கி திக்கா சின்ன சின்ன குப்பைகள் இருக்குது. நான் கொஞ்சம் தூரத்தில் போட்டு வந்து பெரிய இடம் வந்து காட்டுவேன் என்ன மாதிரி. இன்னும் கொஞ்சத்தில் வந்து இந்த காணொலி வந்து நிறைவு செய்யக்கூடிய மாதிரி வந்துடும் நினைக்கிறேன். ஏண்டா இந்த இடங்கள் வந்து முடியுது, அதை வந்து குப்பைகள் போட்டு வச்சுக்கிற குப்பை கொட்டி வச்சுக்கிற இடங்கள் வந்து காட்டி முடியுதுன்னு நினைக்கிறேன். வந்து கொஞ்சத்தில் முடிச்சிருவேன் நினைக்கிறேன். பாருங்க, ஏ எவ்வளோத்து கொட்டிக்கிறாங்க. அதான் அந்த மரக்கன்றுகள் வச்சு கொண்டு போயினோம். அதெல்லாம் எல்லாம் பட்டு போகும். சுற்றி குப்பையில கொட்டினா அதெல்லாம் இங்கே இருக்க போகும். இதுக்கு நுழம்பு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நுழம்பு இதால் மட்டும்தான் பெருகும் என்று சொல்லல. இல்லை உண்மையில வந்து இதால் போயிடலாம். புழுத்த மனம் உண்டு சரியா? தொறுநாட்டு நாங்கள் கதைக்கிற வழியில சொன்னால் புழுத்த மனம் உண்டு தான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். இதுக்கு எங்கேயோ கிடந்தது கொட்டி கொண்டு வந்தானே அந்த உந்த பெனக்கூடலுக்கு தான் கொட்டுருவாங்க அடிக்கடி. இங்கே பாருங்களேன், இதில் நிற்கிற மாதிரி நின்றுட்டு ஏ இப்போ ஃபுல்லாக குப்பைகள் தான். இங்கே பாருங்க, ஒரு குப்பை தோட்டமாக வந்துட்டு குப்பை தோட்டம்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக இதுக்கு ஃபுல்லாக அதுக்கு உள்ள முழுக்கவே குப்பை தான். இதுக்கு நிற்கிற மாதிரி நின்றுட்டு அப்படியே ஒரு தள்ளி போட்டு போகலாம் தானே. இங்கே ஒரு குப்பை தோட்டம், நல்ல ஒரு பனை மரம் இருக்க வந்து நைஸாக நின்றுட்டு கொஞ்சம் மாடுகள் எல்லாம் மேயுது பாருங்க. கொஞ்சத்தில் வந்து நான் காணொலி நிறைவேற்றி விடுவேன். இந்த இந்த இடங்களும் வந்து முடியுது. இங்கே இந்த குளிச்சு பட்டியல் இருக்கு பாருங்க. போத்தல்கள், பிசுங்கான் போத்தல்கள் சரி, தண்ணி போத்தல்கள் சரி, எக்கச்சக்கமாக கிடக்குது. பாருங்க கோழி கழிவுகளை. இதுக்கே வந்து கோழி கழிவுகளை இப்போதான் கொண்டு வந்து கொட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கோழி சட்டைகள். அம்மா இதில் நிற்கவே வைத்தக்க மாட்டுது. அப்படி வந்து அவ்வளோத்துக்கு ஒரு கேவலமாக தான் இருக்குது இந்த வீதி. பெரிய மாட்டு பண்ணி நினைக்கிறேன், மாடு எல்லாமே இது. அப்புறம் அந்த மாட்டு தோல்கள் எல்லாம் இருக்கிறது அதில் காணல. நாயெல்லாம் இழுத்து கொண்டு தெரியும், அந்த மாட்டு தோலெல்லாம் இழுத்து கொண்டு தெரியும். நல்லா அந்த வீடுகள் பக்கத்துல இல்லாத வீடுகளுக்கு இழுத்து கொண்டு தெரியாமல் கிடக்குது. அப்படியே மாட்டுத்தோல் அதெல்லாம் இழுத்து கொண்டு தெரியும். அவ்வளோத்துக்கு வந்து ஒரு கேவலமாக இருக்கும். ஓகே, இதோட வந்து இந்த இது வந்து முடியுது. அங்காலையும் கொஞ்சம் விட்டா கொட்டுவாங்க, அங்கால ஊர் மணிகள் இருக்கிறால ஆட்கள் வெளுத்து போடுவாங்கன்ட்டு கொட்டுறையில அப்படியே அங்காலையும் கொண்டு வந்து போட்டு கொண்டு இருப்பாங்க. அது குப்பையல் குப்பையல் தான் அந்த குப்பையில கொட்டுறான்னு சொல்லலாம்.
ஓகே, நீங்களும் இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. இதை காரணம் உண்டு, அடிக்கடி காரண காணொலி தான் இது. வந்து ஆதங்கம் உண்டு, இப்படி இருக்கே எங்கள்ட வீதி வந்து இப்படி இருக்கேன்னு ஒரு ஆதங்கத்தில் வந்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க. இதுக்கு வந்து ஒரு தீர்வு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதில் என்ன தீர்வு சொல்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு எதுவும் தீர்வுகள் தெரிஞ்சிருந்தா நீங்களும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கு. அந்த தீர்வுகள் வந்து செய்யலாம். மாணவர் சபைக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன்னா சொல்லிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்து இதை பார்த்துட்டு உண்மையில வந்து திருப்பி குப்பை கொட்டாதீங்கோ, ஒரு கேவலமான வேலையை வந்து செய்யாதீங்கோ. உண்மையிலே உங்களை மனச்சாட்சியை தொட்டு கேட்டு பாருங்க. இதுக்கு குப்பை கொட்டுறது உண்மையிலே ஒரு நல்ல வேலையா, ஆக்கள் போய் வேற இடத்துல கொட்டுறது ஒரு நல்ல வேலையாண்டு யோசிச்சு பாருங்க. இந்த கோழி கழிவுகள் அதில் போடுறாங்க. உண்மையிலே உங்களை மனசை தொட்டு கேட்டு பாருங்க. உங்க மனச்சாட்சி இருக்கோ இல்லையோன்னு தெரியாது, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தா கேட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் இதை மாதிரி மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.